ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கேரட்டும் பேரிச்சம்பழமும் வச்சு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் குக்கர்லேயே ஓவன் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு சின்ன கேரட் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட 5 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு 5 பேரிச்சம்பழம் இதை அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பேரிச்சம்பழமும் கேரட்டும் நல்லா ஸ்மூத்தாக அரைக்கிறதுக்காக அரை கப் பால் எடுத்திருக்கேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் எடுத்திருக்கேன். அரை கப் எடுத்தால் போதும். சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கேரட்டும் பேரிச்சம்பழமும் கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. நல்லா ஸ்மூத்தாக அரைச்சதுக்கப்புறம் இதில் நான் 2 முட்டை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நான் இதில் இனிப்புக்காக அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்க்கலாம். இப்போ இது நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக 1/4 கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இதில் ஃப்ளேவருக்காக முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் தான் நான் சேர்த்துருக்கேன். பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கூட முட்டையோட ஸ்மெல் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் உப்பு வந்து சேர்க்கணும். இப்போ இதை நல்ல ஸ்மூத்தான பேட்டராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நான் கோதுமை மாவில் தான் இந்த கேக் வந்து செஞ்சுருக்கேன். ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறதுனால இதை ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துடணும், ரொம்ப நேரம் அரைக்கக்கூடாது. இப்போ மாவு எல்லாம் நல்லா கலந்து வந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ பேட்டர் வந்து இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ குக்கரை ரெடி பண்ணிடலாம். நான் இந்த மாதிரி 2 litre stainless steel pressure cooker தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அலுமினியம் குக்கர் இருந்ததுன்னா அதை கூட எடுக்கலாம். இப்போ இதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அடியில் வந்து பட்டர் பேப்பர் போட்டுட்டு அதுலேயும் நல்லா எண்ணெய் தடவணும். உங்ககிட்ட பட்டர் பேப்பர் இல்லைன்னா அதுக்கு பதில் A4 sheet போட்டுட்டு நல்லா வந்து எண்ணெய் தடவிட்டு எடுத்துக்கோங்க. அடியில் வந்து பட்டர் ஷீட் போட்டால் தான் ஒட்டாமல் வரும். இப்போ இதுக்கு மேலேயும் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை வந்து ஊற்றிடலாம். பேட்டரை ஊற்றிட்டு இதை நல்லா வந்து தட்டி கொடுக்கணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக பேக் ஆகி வரும். இப்போ இதை நல்லா அந்த மாதிரி தட்டி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை லோ ஃப்ளேமில் இந்த மாதிரி வைக்கணும். சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன், அதை வந்து மேலே போட்டுடலாம். சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் தான் திராட்சையை சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா அடியில் போயிடும். இப்போ குக்கரை மூடிட்டு அடியில் ஒரு தோசை தவா போட்டுட்டு இதை கரெக்டாக சென்டரில் வைக்கணும். விசில் வந்து போடக்கூடாது, கேஸ்கட் வந்து போடணும். விசில் போட்டிங்கன்னா கேக் ஒழுங்காக பேக் ஆகாது.
இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வந்து இந்த மாதிரி பேக்காக தொடங்கும். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 25 நிமிஷம் வச்சு எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான சாஃப்டான கேக் வந்து ரெடி ஆயிரும். ஒரு 25 நிமிஷம் ஆயிருக்கு. கேக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா வந்து கையில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் ஒரு டூத்பிக் விட்டு செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடில் கத்தி வச்சு எடுத்திங்கனாலே ஈஸியாக வந்துடும். இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கரெக்டான அளவில் சேர்த்தா தான் இந்த மாதிரி பெர்ஃபெக்டாக வரும். அடியில் உங்களுக்கு ரொம்ப கலர் டார்க்காக இருந்ததுன்னா அதை தின்னாக கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. கேக்கை வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி காட்டியிருக்கேன். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருந்தது. நம்ம கேரட் பேரிச்சம்பழம்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்க கேக் கேட்கும்போது இந்த மாதிரி ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.